இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. மாற்றுத்திறனாளிக்கு கமுதி பேரூராட்சியால் இழைக்கப்பட்ட அநீதி. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி பேரூராட்சி பேருந்து நிலையத்தில் கடந்த இருபது வருடங்களாக கடை நடத்தி வரும் மாற்றுத்திறனாளி அப்துல் ரஹ்மான் இவரது கடை பேருந்து நிலையத்தில் கழிப்பறையை அடுத்துள்ள கடையாகும். இந்த கடையை இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி வருகிறார். கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இவருக்கு பேரூராட்சியில் இருந்து கடை வாடகை ரூபாய் ஏழாயிரம் என நிர்ணயம் செய்து நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர், பேரூராட்சி நிர்வாகம், தமிழக முதல்வர் வரை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் இல்லாத நிலையில் நேற்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குடும்பத்துடன் வந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட இவர்களை குண்டுக்கட்டாக தூக்கி காவல்துறையினர் இவர்களை அப்புறப்படுத்தினர். அதன்பின் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தார். மாவட்ட ஆட்சியரும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். இந்நிலையில் கமுதி பேரூராட்சியில் இருந்து பேருந்து நிலையத்தில் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு ஆவின் பாலகம் மற்றும் இரண்டு கடைகளுக்கு அனுமதி அளித்து அவர்களுக்கு தரை வாடகையாக ரூபாய் ஐநூறு மட்டும் வசூலித்து வருகின்றனர். இந்த மூன்று கடையினரும் ஆளுங்கட்சியினராக இருப்பதால் ரூபாய் ஐநூறு நிர்ணயம் செய்துள்ளனர். இவரது கடைக்கும் அதே வாடகையை நிர்ணயம் செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். வணக்கம்.
எந்திரிங்க. பரவாயில்ல, இது கலெக்டர் பாருங்க, எந்திரிங்க.
எந்திரிக்க முடியாது சார், எந்திரிக்க முடியாது சார், எந்திரிக்க முடியாது, எந்திரிக்க முடியாது. நான் மூணு வருஷமா அலைஞ்சிருக்கேன், நான் மூணு வருஷமா அலைஞ்சிருக்கேன். இந்த பதில் இல்ல, மூணு வருஷமா அலைஞ்சிருக்கேன். ஒரு மாற்றுத்திறனாளிக்கு கடை வாடகை குறைக்கிறதுக்கு எனக்கு என்ன பண்ணி நீங்க? மூணு வருஷமா அலைஞ்சிருக்கேன், மூணு வருஷம் அலைஞ்சிருக்கேன். புள்ளைகளோட மூணு வருஷம் அலைஞ்சிருக்கேன். எனக்கு ஒரு இது எந்திரிக்க முடியாது, எந்திரிக்க முடியாது, எந்திரிக்க முடியாது, ஸ்டேஷனுக்கு வர முடியாது. எனக்கு ஒரு விடிவாள வேணும், எனக்கு எனக்கு ஒரு விடிவாள வேணும். மூணு வருஷமாக மூணு வருஷமாக அலைஞ்சிருக்கேன். செத்துருவேன் தரத்தை, நான் செத்துருவேன் தரத்தை. எனக்கு ஒரு விடிவாள வேணும். நான் மூணு வருஷமாக நான் ஒரு மாற்றுத்திறனாளி, என் குடும்பத்தோடு தாண்டி உயிரை உயிராக வர வழியா இல்லை. என்னால வர முடியாது, என்னால வர முடியாது. என்ன இருக்கு? மூணு வருஷமாக என்னை கொண்டு ஒரு வாரம் சித்தனை ஒரு பொண்ணு எனக்கு என்ன மூணு வருஷமா அலைஞ்சு எனக்கு ஒரு நீதி இல்லையா, ஒரு நாள் இல்லையா சொல்லுங்க. மூணு வருஷமாக நான் அலைஞ்சு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கேன். என் புள்ள வச்சுட்டு ரெண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு வாழ்வாதாரம் கொடுக்குறாங்க. ஏங்க அப்படி பண்றீங்க?
என்னங்க பிரச்சனை?
நான் கடை போட்டேன், செட்டு போட்டேன், அதுல வந்து எல்லாத்துக்கும் வாடகை தேட போட்டுக்கிருக்காங்க. அதே ரெண்டு
எந்த ஊரு? எந்த ஊரு?
நான் கமுதி, கமுதி, என் பேர் ரகுமான்.
உங்க பேரு?
மாற்றுத்திறனாளி இருக்கேன். எங்களுக்கு நான் மூணு வருஷமா அலையிறையா, மூணு வருஷமா மனு கொடுத்துக்கிருக்கேன், எந்த இதுவுமே இல்லையா. இதே இது மாற்றுத்திறனாளிகளுக்கு வெளியில ரெண்டு கடை கட்சிக்காரர்களுக்காக கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வெறும் ஐநூறு ரூபா வாடகை போட்டிருக்காங்க. எனக்கு தர வாடகை ஏழாயிரம் ரூபா போட்டாடு இல்லை. என்ன நியாயம் இருக்கு இதுக்கு? கேளுங்க, எனக்கு எனக்கு கேளுங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கேளுங்க. மூணு வருஷம் அலைஞ்சிருக்க புள்ள வட்டியிலோட ரெண்டு ஒரு மாட்டுத்தானே நடக்க முடியாத எத்தனை நேரம் என்ன பஸ்ல கூட்டு வர முடியும்? எனக்கு ஆன்சர் சொல்லுங்க.
எங்க கமுதி பஸ் ஸ்டாண்ட்லயா? கமுதி எங்க?
நான் Kamuthi bus stand, Kamuthi bus stand, Kamuthi bus ஸ்டாண்ட்ல மாற்றுத்திறனாளிகள் இட ஒதுக்கீடு செஞ்சாங்க. நான் அலைஞ்சு அலைஞ்சு சோ என்னால முடியலையா. எத்தனை வருஷம் வந்திருக்கேன்
நீங்க மனு வச்சிருக்கீங்களா?
இருக்கியா?
கொடுங்க.
மூணு வருஷம் அலைஞ்சிருக்கேன். எனக்கு ஒரு விடிவாளமே இல்லை. மூணு வருஷம் அலைஞ்சிருக்கேன் சார்.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க,
எனக்கு எனக்கு ஒரு விடிவாளம் வேணும் சார். ஆமா, மூணு வருஷம் அலைஞ்சிருக்கேன் சார்.
அமைதியா இருங்க.
வணக்கம். நான் இங்கே கமுதி பஸ் ஸ்டாண்டில் இருபது வருஷமாக கடை வச்சு நடத்தி வரேன். இதே இடத்துல இது கடை டெண்டுங்கிற முறையில் எனக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி டெண்டுங்கிற முறையில் அறிவித்து கடையை வெளியே அனுப்பி விட்டாங்க. அந்த நேரத்தில் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுத்து கலெக்டர் வந்து எனக்கு தர ஒரு தரையை க க காட்டி கொடுத்து அதில் கடை கட்டிங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதில் நான் இப்போ சட்டு போட்டு கடை நடத்தி வருகிறேன். ஆனால் இப்போ சமீபத்தில் நான் அந்த கடை நடத்தி கொடுத்ததுலேருந்து வாடகை பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்குது. எல்லாத்துக்குள்ள வாடகை எனக்கு வசூல் பண்ணிக்கிருந்தாங்க. அப்போ நான் கலெக்டர்கிட்ட போய், ஐயா இந்த மாதிரி எனக்கு மாற்றுத்திறனாளி உள்ள வாடகை எனக்கு வசூலிங்க அப்படின்னு சொல்லி மனு கொடுத்துருந்தேன்.
ஐயா அதே மாதிரி ஆர்டிஓ வந்து என் கடையும் நேராக வந்து பார்த்தாங்க. பார்த்து க கடையை பார்த்துட்டு அவருக்குள்ள உரிமை என்ன இருக்கோ அதை நீங்கள் வ பார்த்துக்கிட்டு வசூல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டு போயிட்டார். அவர் மாறி வேறு ஊருக்கு போனோடனே வந்து எனக்கு வாடகை கட்டுங்க, இல்லாட்டா கடையை பூட்டிடுன்னு சொன்னாங்க. அதுலேருந்து மூணு வருஷமாக நான் அலைஞ்சிக்கிருக்கேன். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. மனு கொடுத்துருக்கேன், சிஎம் செல்லுக்கு அனுப்பியிருக்கேன், எந்த நடவடிக்கையுமே இல்லை. அதுக்கடுத்து வெளியில் மூணு மூணு கடை மாற்றுத்திறனாளி கடை கொடுத்துருக்காங்க. அதுக்கு வாடகை ஐநூறுரூவா தான் போட்டிருக்காங்க, தர வாடகை ஐநூறுரூவா போட்டிருக்காங்க. அதையும் நான் முறையிட மொ முறைப்படி போய் நான் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருந்தேன். அதையும் இது வரைக்கும் யாரும் எந்த இதுவும் கேட்கல. எனக்கு தயவுசெய்து அந்த கடைக்கு என்ன வாடகை போட்டிருக்காங்களோ அதேபடி எனக்கு தர வாடகை அறிவிக்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். என் கடை வந்து கழிப்பறையை ஒட்டித்தான் இருக்குது. பாத்ரூமும் என் கடையும் ஒன்று தான். பின்னாடி சென்டெக்ஸு. அவங்க அந்த கடை மூணு கடையுமே ஒரு கடையெல்லாம் இப்போ மெயினில் இருக்குது, ஒரு ரெண்டு கடை மெயினில் இருக்குது, ஆவின் பால் மெயினில் இருக்குது. நான் அந்த வாடகையிலே என்னால் உட்காந்து நான் சமாளிக்க முடியாமல் ஏதோ என் வயிற்று பாட்டுக்காக தான் அந்த கடையை வச்சு நடத்தி வந்துக்கிறேன். அதுக்காக எனக்கு மட்டும் ஏழாயிரம் போட்டு அதுக்கு மட்டும் ஐநூறுரூவா வாடகை போடையில் எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. நீங்கள் கலெக்டரை எனக்கு ம மனது ம மனசு வச்சு என் வாழ்வாதாரத்துக்கு அந்த அவங்களுக்கு என்ன வாடகை போட்டிங்களோ அந்த வாடகை எனக்கு த அறிவிக்கும்படி உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.